Hi friends, welcome to ARK Vasanthi Creatorsலேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். திங்கக்கிழமைக்கு கோகுலாஷ்டமி வர்றதுனால அதுக்கு ஸ்பெஷலான பக்ஷணங்கள் பண்ணுறதை பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். டம்ளரால் 4 டம்ளர் மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். நமக்கு மாவு தான் கணக்கு. மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது எடுத்து அரிசி எடுத்து ஊற போட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு களைஞ்சு உணர்த்தி இதை எடுத்து அரைச்சி வச்சுட்டு இருக்கேன். மாவு ஈரரிசி மாவு 4 டம்ளரு இதில் போட்டுன்னு இருக்கோம். இதுக்கு உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா சளிச்சுன்னு இருக்கேன். இதால் நோட்டு சளிச்சு போட்டுன்ட்டா நமக்கு கவலை இல்லை. 3 டேபிள் இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதனோட சளிச்சுன்ட்டா நம்ம பயம் இல்லாமல் இருக்கலாம். உப்பு சீடைங்கிற நமக்கு எல்லாருக்குமே பயமாக இருக்கும். நான் ஜீரகமெல்லாம் போடலை, பெருங்காய தண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெண்ணெய் பாருங்க, இந்த வெண்ணெய் வந்து இது ஒரு 10 கிராம் 5 கிராம் இருக்கும். இன்னும் ஒரு கட்டி போட்டுக்கலாம், போதும். ரொம்ப வெண்ணெய் போட்டுனாலும் இதாகிடும். இதான் வெண்ணெய் போட்டுருக்கேன். இதை முதல்ல கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுப்போம். எல்லாம் கலந்து விட்டுட்டுலாம். உப்பு, வெண்ணெய், அப்புறம் பெருங்காயம் தண்ணி தான் வச்சுட்டுருக்கேன். கட்டி ஊற வச்சு உளுத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடுவோம் நல்லா. நான் பெருங்காயம் கட்டி தண்ணி போட்டு ஊற வச்சுட்டுருக்கேன். இதை வந்து வேஷ்டி துணி நல்லா ஈர வேஷ்டி துணி போட்டு ஊட்டி ஊட்டி போட்டிங்கன்னா நல்லா ஓரளவு உணர்ந்துடும். கொஞ்சம் உணர்ந்தாட்டு போட்டிங்கன்னா கவலையில் மாவு வறுத்துன்னு இருக்கேன். 4 டம்ளர் மாவு வறுத்துன்னு இருக்கேன். அரைச்ச மாவை தண்ணி நம்ம பார்த்து பார்த்து தேவையான அளவு விட்டுக்கலாம். கொஞ்சம் மாவு தண்ணி இழுக்கும், ஏன்னா இது வறுத்துன்னு இருக்கோம் இல்லையா, அதனால் மாவு வந்து கொஞ்சம் தண்ணி இழுக்கத்தான் இழுக்கும். இது பெருங்காய தண்ணியாக விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம் தண்ணி. பார்த்துட்டு விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க.
இதோ பாருங்கள், பிசைஞ்சிட்டேன். இதுதான் அப்படி சரியாக இருந்தால் அப்படி இருக்கும், கரெக்டாக இருக்கும். நம்ம நல்லா உருட்டி உருட்டி நல்லா உருட்டக்கூடாது, உருண்டையாக ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே கேப் இருக்கிற மாதிரி போலாக தான் உருட்டணும். அழுத்தி உருட்டக்கூடாது, ரொம்ப இதாக இப்படி தான் உருட்டணும். இந்த மாதிரி தான் உருட்டணும். ஷேப் வந்து உருண்டை ரொம்ப இருக்கக்கூடாது, இப்படி கொஞ்சம் கோணல் மாணலாக இருக்கணும், கொஞ்சம் கேப் இருக்கணும். அந்த மாதிரி உருட்டணும். அந்த மாதிரி உருட்டி போட்டு போடும்போது திரும்பி காட்டுறேன் வீடியோவில். உப்புச்சீடை உருட்டி வச்சுட்டு இருக்கேன். இதை போடுறேன். இப்படி டக்குன்னு போட்டுடணும். போட்டு கொஞ்சம் நகர்ந்துக்கணும். இப்போ உடனே கலர வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் கலரலாம். இதோ பாருங்க, சீடை எடுத்தாச்சு. உப்பு சீடை. பயப்பட வேண்டாம், நம்ம கொஞ்சம் உணர்ந்தாட்டு போட்டோம்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். நம்ம போட்டுட்டு ஒன்றுமே பண்ணக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் தொடவே அதை நம்ம டச் பண்ணவே கூடாது. இல்லாட்டி நம்மளால் டிஸ்டர்ப் பண்ணோம்னா அது வெடிச்சிரும். ஆனால் நிதானமாக போட்டு எடுத்து இது பண்ணால் ஒன்றும் பயமே இல்லை. பாருங்க உப்புச்சீடை. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு டம்ளர் மாவு வந்து இதுக்கு எடுத்துன்னு இருக்கேன். வெள்ளைச்சீடைக்கு கொஞ்சம் தேங்காய் வந்து துருவி போட்டுன்னு இருக்கேன். உளுத்தம்பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுன்னு இருக்கேன். அதில் இதில் ஒரு மாவுனா முக்கால் வெல்லம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் அடுப்பில். வெல்லம் நல்லா கரைஞ்சா மட்டும் போதும், பாகாக வேண்டாம். வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன்.
நடிக்கிறதுக்கு அப்புறம் சொந்தமா தைக்கிற கடையை வச்சு நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு.
இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கிறேன்.
சாதாரண சோப்பை விட 10 மடங்கு பெட்டர் ஜெர்ம் ப்ரொடெக்ஷன் தரும். சரியான பாதுகாப்பு நடவடிக்கை எடுங்கள். டெட்டால் ஹேண்ட் வாஷிங் எக்ஸ்பர்ட்.
நல்லா அதெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். இதில் வடிக்க பாருங்க. இதில் ஏன்னா வெள்ளத்தில் தான் மண் இருக்கும், அதனால் இதை வடிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கிறேன். தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது, அதனால் கரண்டியால் கலந்து விட்டுக்கலாம்.
எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல்ஸோட இன்ஸ்டிடியூட் ஆஃப் கேஸ்ட்ரோ லிவர் சயின்சஸ்ல வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். Latest technology, advanced equipments, experience doctors. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் துல்லியம் ஆராய்ஞ்சு சரியான தீர்வு கொடுப்பாங்க. எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல்ஸோட இன்ஸ்டிடியூட் ஆஃப் கேஸ்ட்ரோ
இது நல்லா ஊறணும். அரை மணி நேரம், முக்கால் ஒரு மணி நேரம் ஊறட்டும்.
எந்த வகைகளுக்கு தேவை?
நான் ஏலக்காய் பல்லு பல்லாக கீறி போடலை, நறுக்கி போட்டுக்கல. ஏன்னா நான் வந்து துருவி வறுத்து போட்டுன்ட்டேன். அது மஞ்சளாக இருக்குன்னா வரலட்சுமி பண்டிகை ஏலக்காய் தேங்காய்க்கு வரலட்சுமி பண்டிகைக்கு தேங்காய்க்கு மண் துடைச்சதுனால அது மஞ்சளாக இருக்குது. இது ஊறட்டும், ஒரு ஓரமாக வச்சு ஒரு மணி நேரம் ஊறட்டும். நான் உப்புச்சீடை முடிஞ்சுது. அடுத்து தேன் குழல் பண்ணலான்ட்டு இதுக்கு 4 டம்ளர் மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். 1 டம்ளர் உளுந்து மாவு போட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் வந்து பாண்டியில் கொதிக்கிறது. இதில் ஒரு 2 கரண்டி மொண்டு ஊற்றிக்கலாம். சையன் 2 கரண்டி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டு கலரலாம். மாவு கொஞ்சம் இதில் வந்து இதில் 4 டம்ளர் அரிசி மாவு, 1 டம்ளர் உளுந்து மாவு, ஜீரகம், உப்பு, பெருங்காய தண்ணி எல்லாம் போட்டுருக்கேன். எள்ளு எல்லாம் போட்டுருக்கேன். கொஞ்ச நேரம் பிசைஞ்சிட்டு புழியலாம். இதோ தேன்கால் புழியலாம். உப்புச்சீடை ஆயிடுத்து, வெள்ளைச்சீடை ஆயிடுத்து. இதோ பாருங்க, இதான் வெள்ளைச்சீடை. வெள்ளைச்சீடை ஆயிடுத்து, உப்புச்சீடை ஆயிடுத்து, உப்புச்சீடையும் ஆயிடுத்து. வெள்ளைச்சீடை தேன் குழல் புழிஞ்சிட்டு இருக்கேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு தேன் குழல் புழிஞ்சிட்டு இருக்கேன். நல்லா அந்த ஓசை அடங்கட்டும். இதில் தான் அந்த ஓசை அடங்கணும். எண்ணெய் தேன்குழல் எடுத்தாச்சு. எடுத்துட்டு என்ன மீதி புழிஞ்சிட்டே இருக்கலாம். தேன்குழல் எல்லாம் போட்டுன்ட்டேன். பெருங்காய பொடி, காரப்பொடி, தட்டு வடைக்கு ரெண்டு டம்ளர் வந்து அரிசி 2 டம்ளர் அரிசி மாவை நல்லா வறுத்துட்டுருக்கேன். பதப்படுத்தின அரிசி மாவு 1 மணி நேரம் ஊற போட்டு நல்லா துணியில் களைஞ்சி உணர்த்தி அரைச்சி வச்சுட்டுருக்கேன் மிக்சியில். 2 டம்ளர் மாவு, அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்த மாவு போட்டுட்டுருக்கேன். இந்த உப்பு பொடி அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். வரமிளகா பொடி அரை ஸ்பூன் காரத்துக்கு போட்டுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுருக்கேன் ஊற வச்சு. பெருங்காயத்தை ஊற வச்சுட்டுருக்கேன். தண்ணி விட்டுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு தட்டு வடை தண்ணி பார்த்து கொஞ்சமாக விட்டுக்கலாம். கொஞ்சம் இழுத்துக்கும், ஏன்னா இது வறுத்த மாவுனால கொஞ்சம் தண்ணி நிறையா தான் இழுக்கும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். வெண்ணெய் இல்லை, வெண்ணெய் இப்போது திடீர்னு ஆற்றுல இல்லை அப்படின்னா தப்பு இல்லை. நல்லா ஒரு குழிக்கரண்டி, சின்ன ஒரு குழிக்கரண்டி நிறையா நல்லா எண்ணெய் காய விட்டு, எண்ணெய் காஞ்ச எண்ணெய் விட்டுனா நல்லாயிருக்கும். நான் வெண்ணெய் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் சப்பாத்தி மாவு அதை விட கொஞ்சம் லூஸாக இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம், ரொம்ப இதாக இருக்க வேண்டாம், தளரவும் இருக்கக்கூடாது. நான் அது மாதிரி பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் எண்ணெயை தடவிக்கலாம் பட்டர் ஷீட்டுக்கு. இதை பாருங்கள், இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ உருண்டை சைஸ் எடுத்துட்டு இந்த இடத்துல அப்படியே தட்டுங்கோ, அப்படியே தட்டுங்கோ. ரொம்ப திக்காக வேண்டாம், ரொம்ப தின்னாகவும் வேண்டாம். இப்படி தட்டினா விரல் விழும், அதனால தான்.
அப்படி ஃபோர்க்கை வச்சு இப்படி அப்பப்போ இப்படி சும்மா உப்பாக இருக்கிற இப்படி பண்ணிட்டேன்னா ஃபோர்க்கில் ஒரு 4 4 ஓட்டை போட்டுக்கலாம்.
உங்க வீட்டுல அர்த்தராத்திரில யாருக்கும் தெரியாம என்ன நம்ம நாலு பேர், அதுல ஒருத்தர் கூட இருக்கே நம்ம தாங்க முடியல. அவர் ஒரு ஒருத்தர் அவருக்கு எப்படி இருக்கும்? நம்ம குடும்பத்திலிருந்து யாரை யாரையும் அவமானப்படுத்துறோம். வா, எங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தரை பிரிச்சு பார்க்கணுங்கிறது உங்க அப்பாவுடைய எண்ணம் இல்லை. ஒண்ணுமே தெரிய முடியாது. அதான் அதே நான் தப்பா நினைக்கிறோம். அது அவரோட பாசம். உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆள். நீ இந்த நேரத்துல இப்படி வந்து வெளியே தெரிஞ்சா அவருக்கு எவ்வளவு பெரிய அவமானம்.
ஐயோ இப்படி எடுக்க வர மாட்டேங்குது. இதோ பாருங்க, எண்ணெயில் போட்டிருக்கேன்.
திருப்பதி, நான் எப்பவுமே தப்பு தப்பா தான் முடிவெடுப்பேன். இப்போ அப்படித்தான். என் பொண்ணு உன் வீடு தேடி வந்ததும் யாருக்கும் தெரியாம அனுப்பிச்சிருக்கிறது நீ நினைக்கிற. ஆனா நான் ஊரே கூட்டிட்டு வந்து நிக்கிறேன். நீ எங்க, நான் எங்க?
இந்த ஓசை அடைக்கணும்னு எடுத்துடலாம்.
என் நிலைமையில ஒரு நிமிஷம் கூட நான் யோசிச்சு பார்க்கல. உன் தம்பியை பிரிச்சு பார்க்க நினைச்சேன். ஆனா நீ என் நிலைமையில யோசிச்சு பார்த்தியா? நீதான் என் மனுஷன். உன் குடும்பத்திலிருந்து ஒருத்தனை பிரிச்சு பார்க்க நினைக்கிறேன். என் பொண்ணு இங்கதான் அவ சரியான இடத்துல அவ இருக்கா.
ஐயா, இந்த உலகத்துல யாரும் யாரையும் ஜெயிக்க முடியாது, யார் யாரும் ஜெயிக்க முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல இருக்காங்க. இடையில நாம யார்? இது உங்க பொண்ணு. நீங்க முறைப்படி கொடுத்தாதான் எங்க உயிர் வாழுங்க.
இதோ பாருங்க, தட்டு வடை, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தட்டு வடை, தேன் குழல், உப்புச்சீடை, வெள்ளச்சீடை பண்ணியிருக்கேன். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.